இந்த ராசி பெண்கள் காதலியாக கிடைச்சா ஜாக்பாட் தான். ஏன்னு தெரியுமா? பொதுவாகவே ஒருத்தவங்க பிறக்கக்கூடிய ராசி அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மற்றும் விசேஷ குணங்களுக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதா ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்து அடிப்படையில் குறிப்பிட்ட சில ராசி சேர்ந்த பெண்கள் காதல் விஷயத்தில் அவங்களுடைய துணைக்கு ரொம்ப உண்மையாக நேர்மையாக நடந்துப்பாங்க. அப்படி விசுவாசத்துடைய மறு உருவமாக இருக்கக்கூடிய பெண் ராசினர் யார் யார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடகம். கடகராசியில் பிறந்த பெண்கள் ஈஸியாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்க சீக்கிரமாக காதலில் விழுகிறது கிடையாது. ஆனால் காதல் பண்ணால் நிச்சயமாக நேர்மையானதும் உண்மையானதுமாக துணையாக இருப்பாங்க. இந்த ராசி பெண்களால் மற்றவங்களுடைய வழியில் இருக்கிறத பார்க்க முடியாது. அதனால் அவங்க காதல் மற்றும் உறவு விஷயத்தில் ரொம்ப அக்கறையோடையும் விசுவாசமாகவும் இருப்பாங்க. இவங்க காதலியாக கிடைச்சா ஜாக்பாட் தான். ரிஷபம். ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் காதல் விஷயத்தை துணையை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற நோக்கம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்க தன்னுடைய துணைக்கு ரொம்ப உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ராசிக்காரவங்க கடவுளுக்கு பயப்படக்கூடியவங்க. அதனால துணைக்கு எப்பவுமே துரோகம் பண்ண மாட்டாங்க. இவங்க காதலியாக பெற்றவங்க உண்மையில அதிர்ஷ்டசாலி தான். விருச்சகம். இந்த ராசியில பிறந்த பெண்கள் நேர்மறையான விசுவாசமான பெண்களாக இருப்பாங்க. இந்த ராசி பெண்கள் ஒரு தீவிர ஆளுமை கொண்டவங்களா ஆழமான அன்பை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க காதலிக்கிறவங்கள எந்த சூழ்நிலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. உண்மையில இவங்க காதலியாக கிடைச்சா அதிர்ஷ்டம். கன்னி. கன்னி ராசியில பிறந்த பெண்கள் இயல்பாகவே ரொம்ப விசுவாசம் கொண்டவங்க. இவங்க எப்பவுமே நம்பிக்கை துரோகம் பண்றது கிடையாது. நேர்மையானவங்களா நம்பகத்தன்மையுடைய உருவமா இருக்கிறதுனால சிறந்த காதலியா இருப்பாங்க. இவங்க காதலியா பெற்ற ஆண்கள் வாழ்நாள் முழுவதுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.